வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து VST 130 DI power tiller வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட்டவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த VST Shakti 130 DI power tiller வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஒரே 20 மணி நேரம் மட்டும்தான் இந்த வண்டி வந்து உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டி வந்து புத்தம்புது வண்டி கண்டிஷன்லேயே அப்படி இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த பவர் ட்ரில்லர் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறாங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த VST Shakti 130 DI power tiller வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 13 HP power கொண்ட என்ஜினுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த பவர் ட்ரில்லர் வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால ஷோரூம் கண்டிஷனில் அப்படி இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த VST Shakti 130 DI power tiller வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை மரங்களுக்கு இடையே மரங்களுக்கு இடையே வந்து பாத்தி கட்டும் பணி, அதே போல் பார்த்திங்கன்னா கரும்புக்காடு எடுத்துக்கட்டும் பணி, உழவு பணி, சேற்றுழவு பணி, அனைத்து விவசாய உபகரணங்கள் கொண்டு பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே வந்து எதுவாக இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த VST Shakti 130 DI வண்டி பவர் டில்லர் வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த VST Shakti 130 DI power tiller வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபாய் மட்டுமே சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த VST Shakti 130 DI power tiller வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைந்த இடைவெளி கொண்டு இருக்கும் இடத்துலேயே வந்து இந்த வண்டி கொண்டு மரங்களுக்கு வந்து இடையே வந்து பணிகள் செய்ய முடியுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருங்காடு எடுத்துக்கட்டும் பணிகளெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து ஈஸியாக செய்ய முடியுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் வந்து கம்மன் tyre, original tyre, full tyre button அப்படியே இருக்குதுங்க. 20 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்துறதுனால தேவைப்படும் விவசாயிகள் இந்த VST Shakti 130 DI power tiller வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.